காஷ்மீரில் நடந்த பயங்கரவாத தாக்குதலில் இருபத்தி ஆறுக்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழந்திருப்பதாக தகவல் வெளியானது. இந்த சம்பவத்தில் பாகிஸ்தான் பயங்கரவாதிகளுக்கு தொடர்பு இருப்பதாக அறிவிப்பு வெளியானது. அடுத்து உலக நாடுகள் வரை இது பரபரப்பை ஏற்படுத்தியது. இதனால் நேற்று முதலே பாகிஸ்தான் நாட்டிற்கு இந்தியா எச்சரிக்கை கொடுத்து வர தொடங்கியிருக்கிறது. விரைவில் இந்தியாவிலிருந்து பெரிய பதிலடி பாகிஸ்தான் பயங்கரவாதிகளுக்கு இருக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. இந்நிலையில் பிரதமர் மோடி பீகார் மாநில அரசு நிகழ்ச்சியில் பங்கேற்கையில், இந்த பீகார் மண்ணிலிருந்து முழு உலகிற்கும் ஒன்றை நான் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டுள்ளேன். காஷ்மீர் பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலில் ஈடுபட்ட ஒவ்வொரு பயங்கரவாதிகளையும் அடையாளம் கண்டுபிடித்து நிச்சயமாக அவர்களை தண்டிப்போம். அவர்களை இந்த உலகத்தை விட்டு அகற்றுவோம். பயங்கரவாதத்தால் இந்தியாவின் உணர்வு ஒருபோதும் உடைக்கப்படாது. பயங்கரவாதத்தை தண்டிக்காமல் விடமாட்டோம். நீதி நிலைநாட்டப்படுவதை உறுதி செய்ய அனைத்து முயற்சிகளும் மேற்கொள்ளப்படும். இந்த உறுதியான நிலைப்பாட்டில் முழு தேசமும் ஒன்றுபட்டு நிற்கிறது. மனித நேயத்தில் நம்பிக்கை கொண்ட அனைவரும் எங்களுடன் நிற்கிறார்கள். இந்த நேரத்தில் எங்களுக்கு உறுதுணையாக இருந்த பல்வேறு நாடுகளின் மக்களுக்கும் அவர்களின் தலைவர்களுக்கும் நான் நன்றி கூறுகிறேன். இந்த சம்பவத்தால் இந்தியா சோகமாகவும் வேதனையாகவும் இருக்கிறது. பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பங்களுடன் நாங்கள் துணை நிற்கிறோம். இந்த தாக்குதலில் ஈடுபட்ட பயங்கரவாதிகளுக்கு அவர்கள் நினைத்து பார்த்திராத வகையில் மிக கடுமையான தண்டனை கிடைக்கும் என்று தெரிவித்திருக்கிறார். இந்திய ராணுவ வீரர்களும் பதிலடி கொடூரமாக கொடுக்க வேண்டும். மீண்டும் ஒருமுறை காஷ்மீர் பகுதியில் நுழைய அவர்கள் துணியக்கூடாது என கூறி வரும் வேளையில் மத்தியில் பிரதமர் மோடி ஆட்சிக்கு வந்த பிறகு பாகிஸ்தான் அடிபணிந்தது போல இப்போது ஒரு பயத்தை கொடுக்க வேண்டும் என கூறப்படுகிறது. அதாவது இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு இந்திய விமானப்படை வீரர் அபிநந்தனை பாகிஸ்தான் ராணுவம் கைதியாக சிறைப்பிடித்தது. தமிழ்நாட்டைச் சேர்ந்த அபிநந்தன் போர் கைதியாக பாகிஸ்தானிடம் சிக்கிய தகவலால் பரபரப்பு ஏற்பட்டது. அபிநந்தன் விடுவிக்கப்பட வேண்டும் என்று தூதர் மூலம் இந்தியா வலியுறுத்தியது. அபிநந்தனை விடுதலை செய்யாவிட்டால் கடும் விளைவுகளை சந்திக்க நேரிடும் என்று பிரதமர் மோடி எச்சரிக்கை விடுத்ததை தொடர்ந்தே பாகிஸ்தான் பணிந்தது என்று கூறப்படுகிறது. அதேபோல் தற்போது பாகிஸ்தான் பயங்கரவாத தாக்குதலை எதிர்த்து மத்திய அரசு கனவிலும் எதிர்பாராத பதிலடி கொடுக்கும் என கூறி வரும் வேளையில் இணையத்தில் அபிநந்தனை முன் உதாரணம் காட்டி பாஜகவின் செயல்பாடுகளை இணையத்தில் பரப்பி வருகின்றனர். மோடி, amitshah, ராஜ்நாத் சிங் ஆகியோரின் வார்த்தைகள் நம்பிக்கை அளிக்கின்றன. தீவிரவாதிகள் இப்பொழுதே அவர்களின் ஆண்டவனை பிரார்த்தித்துக் கொள்ளலாம் என கருத்துக்களை கூறி மோடியின் பவரை இனிமேல்தான் பாகிஸ்தான் பார்க்கும் என்று கூறப்படுகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.